How are you M K? Fine. நீங்க எப்படி இருக்கீங்க? ரமேஷ் அண்ணா வந்து ஒருத்தர் இருக்காரு. சிங்கப்பூர்ல இருக்காரு சிவா ஆ, சதீஷ். முடிக்கவும் சகோதரி. ஆ அது வந்துட்டாரு பாருங்க நம்ம அண்ணா. கம்மியா இருக்கு, அறுபது இருக்கு. அறுபதா இருக்கா? சரி, என்ன பண்றது? டைம் ஆகுது. நான் ஏதோ இருக்கேன். ஆம், அறுபது லைக் வந்திருக்குடா அம்மா. சரி, வந்துட்டு போகுது. கொஞ்சம் பிஸி சதீஷ் ப்ரோ. நம்மளுக்கு தான் லைவ் இப்ப வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. ம். ஆகாஷ் சாப்பிடணும்ப்பா. சரிங்க அண்ணா. டைம் கிடைக்கிற நேரத்துல சேட்டிங். சாப்பிட்டீங்களா? சாப்பிடல, இன்னும் சமையல் செய்துட்டு இருக்காங்க. என்ன ச சமையல் செய்யறாங்கடா தம்பி? சதீஷ் அண்ணாவா யாரு? ஏங்க யாருன்றீங்க? இந்த மேல பேசிட்டு இருக்காங்கல்ல, சாத்விகா தமிழக வெற்றி கழகம் அவங்க தான். ஹே, சூப்பரா இருக்கு. லெவன் ஆகும் ப்ரோ. சந்தானகுமார் ஹாய். டின்னர் தோசைடா தம்பி. சாரி, தும்மல் வந்துடுச்சு. நீங்க என்ன பண்றீங்க? லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஹாய். ஆன்ட்டியா? ஆன்ட்டின்னு சொன்னீங்கன்னா பதில் சொல்ல மாட்டேன். அவங்களோ என்று நினைத்தேன். எனக்கு ஒரு சதீஷ் அண்ணா தெரியும். ஓ அப்படியா? Khan hi. Don't worry. ஓகேங்க. டியூட் லைக்ஸ் வரும். Confidence the best partner. Smart city okay. நீங்க சொன்னா சரிதான். கணேஷ் வணக்கம். பிளஸ் you. தும்மல் வந்தா நல்லதுதான். அப்படியா? உனக்கே தெரியும் நான் செய்து வைப்பதுதான் சாப்பிட முடியும். ஆமாடா, என்ன செய்றாங்கன்னு தான்டா கேட்டேன். போயிட்டு வரேன், bye all. Okay M K. Bangalore Karnataka Kiran. சாப்பிட்டாச்சா அக்கான்னு சொல்லவா? சொல்லுங்க தாராளமா. மேல ஒரு கவிதை இருக்கும், படிங்க. கவிதை அமைச்சிருக்கீங்களா? ஸ்மார்ட் சிட்டி எங்க இருக்கு?
எதுவும் காட்டலையே. எதுவும் எனக்கு காட்டலைங்க. என்ன ஒர்க் பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான். வாங்க rainbow, hi, welcome. Angel fine ஃபைன்ங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? Pandi how are you? Fine. அண்ணா ஆறுமுகம், உணவு சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமே தாங்க. லைவ் முடிச்சுட்டு தாங்க. உங்க பேர் என்ன? எந்த ஊர்? Narmatha from Chennai. Super video. காந்த கண்ணழகி ஞானசேகர், கவிதை எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் மறுபடியும் அனுப்புங்க. உங்க நேம் என்னக்கா? நர்மதா. உங்க கமெண்ட்டை நான் ஏங்க பிளாக் பண்றேன் ஞானசேகர்? ஏன்? சமைத்து வைப்பது தான் சாப்பிடியும். அது இல்லடா, என்ன சமைக்கிறாங்கன்னு கேட்டேன்டா லூசு பையலே. நீங்க சென்னையா? ஆமாங்க. சசி கீதா ஹாய். நாளை முருகன் கோயில் போறேன், உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன். கண்டிப்பா ரமேஷ் அண்ணா எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க. முருகரை நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. கிருஷ்ணா ஃபைன்ங்க. என் நேம் நர்மதாங்க. ராம் பரசு ஹாய். நைட் என்ன ஸ்பெஷல்? தோசைங்க. முதலில் சிரிங்க ப்ரோ. சிரிச்சிட்டேன். சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். எனக்கும் ஒரு மாதிரி இருக்கு கோல்டா. ஆ காட்டுது சதீஷ், காட்டுதே. சில கமெண்ட் காட்ட மாட்டேது. டோபி card Singapore. Oh okay. D D hi. Okay, இது வரைக்கும் பொறுமையாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக்.